சல்லிக்கட்டுன்னு இன்னைக்கு சொல்றான். சல்லிக்கட்டுன்னா என்ன? சல்லின்னா என்ன? காசு. இந்த காசை முடிச்சு கட்டி முடிச்சு அந்த காசை வச்சுக்கிட்டு பேரம் பேசுறது. என்ன பேரம் பேசுறது? மாட்டை அடக்குனா இந்த காசு அப்படிங்கிற மாதிரி பேரம் பேசுறது. இந்த மாதிரியான ஒரு கற்பிதத்தை பின்னாடி வச்சுதான் சல்லிக்கட்டுன்னு பேர் கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து இலக்கிய காலத்துல எப்படி சொல்லப்பட்டது அப்படின்னா ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னைக்கு ஏறு தழுவுதல் அப்படின்னு எல்லாரும் சொல்றானா, தமிழ்நாட்டுல எல்லாரும் சொல்றானா அப்படின்னா கிடையாது, சல்லிக்கட்டுன்னு தான் சொல்லுவான். இந்த சல்லிக்கட்டு எப்படி அது சல்லிக்கட்டாச்சு, ஏறு தழுவுதல் எப்படி சல்லிக்கட்டாச்சு அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பின்னாடி நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னாக்க, இதை வந்து கமர்ஷியலைஸ் பண்றாங்க இல்லையா, இதை வந்து காலத்தால கமர்ஷியல் கமரைஸ் கமர்ஷியலைஸ் பண்றாங்க, வியாபாரமயமாக்குறாங்க. அப்பதான் இது சல்லிக்கட்டுன்னு பேர் பெறுது. அதுக்கு முன்னாடி இது சல்லிக்கட்டு கிடையாது, ஏறு தழுவுதல். ஒரு தமிழ் சமூகம் அப்படிங்கிறது வந்து தனித்தனி சமூக அமைப்பாக இல்லாம ஒரே சமூகமாக இருந்த காலகட்டத்தில் எந்த ஒரு தொழில் சார் குடியும் எந்த ஒரு தொழில் சார் குடியோட வந்து பெண் பரிமாற்றங்கள் செய்து கொள்ளக்கூடிய அந்த காலகட்டங்களில் வீரனை அடையாளப்படுத்துறதுக்கு, வீரனை அடையாளம் காண்றதுக்கு தான் இந்த சல்லி இந்த ஏறு தழுவுதல். காளையை எவன் அடக்குறான் அவன் தான் பெரு வீரன், பெரும்பறையன். அவன் தான் ஒரு தலைமை பண்பு, ஒரு குடும்பத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கும் ஒரு எந்த ஒரு விஷயத்திலையும் தலைமை தாங்கிறதுக்கும் மன தகுதி படைத்தவன் அப்படிங்கிற அந்த கணக்குல தான் வந்து இந்த ஏறு தழுவுதல் நிகழ்ச்சியை நடத்துறாங்க. கலாச்சார கலாச்சாரத்தோட இத இணைச்சு வச்சிருந்தாங்க. கலை கலாச்சாரத்தோட இணைந்த, பண்பாட்டோட இணைந்த ஒரு வீர விளையாட்டு இது. இந்த விளையாட்டுலதான் பெரு வீரர்களை அடையாளம் காண்பார்கள். அந்த வீரர்களை நேசிக்கக்கூடிய பெண்களான பெண்களானவர்கள் அந்த வீரர்களை அடையாளம் காணுவாங்க. பெண்கள் எல்லா இடத்துலையும் தனிப்பட்ட முறையில எங்கேயும் போயிட்டு யாரையும் பார்க்க முடியாது. அவர்கள் இது மாதிரியான கொண்டாட்ட கோலாகல கொண்டாட்டங்கள் அந்த ஆஹ் ஒரு சமூகமே ஒட்டுமொத்த ஊரோடு உறவுகளோடு நாட்டோடு சேர்ந்து கொண்டாட்ட கொண்டாடப்படக்கூடிய அந்த கொண்டாட்டங்கள் தான் வெளியே வருவாங்க. இப்ப இந்த இந்த விளையாட்டுகள் எல்லாம் பார்ப்பாங்க. அப்ப அவங்க தனக்கான ஒரு தலைவனை, குடும்ப தலைவனை தேர்வு செய்யும் ஒரு வழக்கம் அந்த காலத்துல இருந்திருக்கு.
இந்த மாட்டை முதன் முதலாக அடக்கி காண்பித்தவன் யார் அப்படின்னா சிவன். அதனாலதான் அந்த சிவனுக்கு கொம்பன் அப்படிங்கிற பேர் இருக்கு. கொம்பன், கொம்பு மாடசாமி, சிவன் தான் மாடசாமி. தென் மா தமிழ்நாட்டுல திருநெல்வேலியில போயாச்சுன்னா கொம்பு மாடசாமி, பறையர்களுக்கான குலதெய்வம் இது இருக்கு. இது யாராலையும் மறுக்க முடியாத ரெக்கார்டு இருக்கு. பறையர்களுக்கான குல குலதெய்வம் கொம்பு மாடசாமி. கொம்பு மாடன், கொம்பு மாடத்தி, கொம்பையா, கொம்பன், இந்த மாதிரி பேர்கள்லாம் பறையர்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும், காணப்படும். இது எங்க இருந்து வந்தது அப்படின்னா, அந்த மலை சித்தன் காளை அடக்குனவன் காளையன் கொம்பன். அந்த கொம்பன் காளையன் மா வழி மாந்தர்கள் பறையர்கள். அவன் தான் ஆதிமூல பறையன். ஆதிமூல பறையன் சூரியன், அவனே பிறப்பெடுத்து வந்தாங்கிற ஒரு நம்பிக்கைக்குரியவன் மலை சித்தன் பரமசிவன், பரம்பில் வாழ்ந்தவன், இந்த மலையை ஆட்சி செய்தவன், மலை மக்களை வழி நடத்த வழி நடத்தினவன் அந்த மலை சித்தன். அவன் ஆரம்பிச்சு வச்சது, அவன் தொடங்கினது. அதன்னைக்கு விளையாடுறாங்க. யார் விளையாடுறா? அவன் வழி மாந்தர்களான பறையர்கள். இப்ப இந்த பறையர்கள்ல இருந்து எக்கச்சக்கமானவர் பிரிஞ்சு போயிட்டாங்க. காலச்சூழல் இந்த உலகத்துல எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். அந்த காலச்சூழல்ல பறையங்கிற ஒரு பேர் இனத்துல இருந்து பிரிந்து போன இனக்குழுக்கள் இன்னைக்கு நாங்க பறைய இல்லை, நாங்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் தான் இன்னைக்கு தமிழரசன் அப்படிங்கிற பறையன் தமிழரசன் என்கின்ற ஒரு மாடுபிடி வீராதி வீரன் கொம்பன். காளை அடக்குனாலே கொம்பன் தான். அவன் சிவன், சிவனுடைய பிறப்பவனை நம்ம பார்க்கணும். அவன் உள்ள இறங்குனா காலம், அந்த பாலமேடு ஜல்லிக்கட்டுல அவன் இறங்குனா அப்படின்னா அவனுக்கு தான் முதல் பரிசு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்ப நமக்கு கிடைக்காத, அப்ப என்ன செய்யணும்? அவனை உள்ள வர விடக்கூடாது. அதற்கான ஒரு அரசியலை பண்ணணும். அதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான அரசியலை, இந்த மாதிரியான ஒரு அஹ் பறையருக்கு எதிரான சதிகளை முறியடிக்கிறதுக்கு பறையர்கள்லாம் ஒன்று கூடணும். பறையர்கள் சங்கமாகணும், அபிஷியலா ஆர்கனைஸ் பண்ணணும் உங்களை, நம்மள. நானும் பறையன் தான்.
நம்மளை நாமளே ஆர்கனைஸ் பண்ணி நாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுற மாதிரி அமைப்புகளை உருவாக்கி நாம இந்த சமூக பேர் அடையாளத்தை வெறுக்காம இந்த அடையாளத்தை சொல்ல ஆரம்பிச்சாதான் நம்ம ஒன்றுபட முடியும். எல்லா இடத்துலயும் சொல்லணும். நான் ஆயிரம் முறை ஆயிரம் இடத்துல சொல்ல நினைக்கிறேன், அனௌன்ஸ் பண்றேனா, நான் பறையன், முதலில் பறையன், அடுத்தபடியா கோலியன், இப்படி அடையாளம் இருக்கு நமக்கு. பறையர்களுக்கு எக்கச்சக்கமான அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தெல்லாம் நீங்க வெளியே கொண்டு வாங்க. கொண்டு வந்து நாமெல்லாம் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான், நம்ம ஜனநாயக முறைப்படி நாம அணியம் ஆனா மட்டும்தான், ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். மற்றபடி எந்த விதமான நீங்க குச்சி எடுத்தோ கம்பெடுத்தோ எதுவுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிறத இந்த பறையர் மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஜனநாயக ரீதியா நாம அணி திரட்டணும், மக்கள் சக்தியை ஒருங்கிணைக்கணும். ஜனநாயக ரீதியா கருத்தியல் ரீதியா நாம எல்லாம் ஒன்றுபட்டு கூடி எழுந்து நின்னாலே எல்லாரோடையும் இணக்கமா பிறர் மதிக்கிற மாதிரி நம்ம நிலைக்கு வரலாம். அப்ப யாருமே எந்த சக்தியுமே நம்மள தடுக்காது. நாலு பேரை போல நாமளும் நடந்துகிட்டு இருக்கலாம். எல்லாருக்கும் வர பிரச்சனைகள் நமக்கும் அப்படின்னு போய்கிட்டு இருக்கலாம். ஆனா இங்க நமக்கு பிரச்சனையே வாழ்க்கையா இருக்கு. அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா பறையன்னு சொல்லணும். எல்லாரும் பறையன்னு சொல்லணும். பறையன்னா சூரியன். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பறையன்னா சூரியன் அர்த்தம். அதைத்தான் இன்னைக்கு பறையன்ட்டு சொன்னதைத்தான் இன்னைக்கு சூரியன் சொல்றோம். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. பறையர்கள் தயவு செய்து இதை பாருங்க, இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க, நமது வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பரச்சிவன் என்பது பரச்சி சிவன் என்கின்றதனுடைய இணைப்பு, சக்தி சிவன் அப்படிங்கிறது தான். அந்த இதே பேரா வச்சிருக்கிறேன்னா இந்த வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுங்க. நம்மிடமிருந்து பல கருத்துக்களை உள்வாங்கி பல இடத்துக்கு பேசுங்க, தெரிவிங்க அப்படிங்கிறத இந்த பறையர்களையும் ஒட்டுமொத்த உலக மாந்தர் மாந்தர்களையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.